ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இன்றைக்கி வந்து நெய்த்துளி கருவாடு குழம்பு வைக்க பாருங்க. அதுக்கு வந்து நெய்த்துளி கருவாடு தண்ணியில் போட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் குழம்புக்குங்க. வரமிளகா ஒரு 5-6 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ரெண்டாக தொளிச்சு வச்சுருக்கேன். குருமிளகு, சீரகம், மலை வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்கு, வெந்தயப்பொடி வந்துங்க குழம்புக்கு போடுறதுக்கு. இது மல்லித்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். குருமிளகு சீரகம் ரெண்டுமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. புளி வந்து நாரெல்லாம் இல்லாமல் சுத்தமாக பார்த்து எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு இருந்தால் போதுங்க. புளி எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சள்தூள், தக்காளி 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே அரைக்கிறதுக்குங்க. காய் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதை எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ஊற்றுருங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டெண்ணெய் எது வேணாலும் ஊற்றலாம் நெய்த்துளி கருவாடு குழம்புக்கு. ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா பெஸ்ட்டு, நல்லா இருக்குங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. மலை வெங்காயம் போடுறேன். கருவேப்பிலை போடுறேங்க. அது கூடவே வந்துங்க ஒரு 5-6 பல் பூண்டு போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா வணக்கிக்கணுங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க. இது கூட வந்து நான் காய் போடுறேன். மிளகா போட்டேன். நீங்கள் கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுறேங்க. இந்த குழம்புக்கு வந்துங்க வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் வறுக்கணும். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்குவேன். சாம்பார் வெங்காயங்க, சின்ன வெங்காயம் ஒரு 4-5 மிளகாய், வரமிளகாய், ஒரு 5-6 பல்லு பூண்டு, இதெல்லாம் நல்லா வணக்கிக்கணுங்க. இது கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மிளகாய், பூண்டு இதெல்லாம் வணங்கிடுச்சுங்க. இது கூட குருமிளகு சீரகம் போடுறேங்க. ஏன்னா முதலே போட்டால் கறி போயிடும். அதனால் வெங்காயம் வணங்கினதுக்கு அப்புறமும் போடணும். வந்துங்க 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போடுறேன். அவ்வளோதாங்க. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட வந்து நல்லா அரைச்சிட்டு தக்காளி பழம் 2 போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேங்க. காய் நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணி ஊற்றி போட்டு வச்சுருந்தேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இது கூட நீ அரைச்ச குருமாவெல்லாம் ஊற்றிடலாம். நான் இப்போ எல்லாம் போட போகிறேங்க. இப்போ அரைச்ச குருமாவெல்லாம் ஊற்றுறேங்க. காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. புளி கரைச்சிட்டேங்க. நீ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷங்க கருவாடையும் போட்டு இறக்கிடலாம். நீ அடுத்தது வந்துங்க இந்த கருவாடும் போட்டுடலாம். குட்டி குட்டி கருவாடுங்க. இது வந்து நெய்த்துளி கருவாடு இது பேர். சூப்பராக இருக்குங்க இது. நீ குழம்பு வந்துங்க கொதிக்கிறதா வச்சு இது கூட வந்துங்க கொஞ்சம் மஞ்சத்தூள், வெந்தய பொடி, 2 உப்பு. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போடுறேங்க. கல் உப்பு போடுறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுறேங்க. இப்படி ஒரு ஸ்பூன் போடுறேங்க. ஒரு கொதி வந்தால் போதுங்க, இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், இதில் வேலை முடிஞ்சது. குழம்பு பாருங்க சூப்பராக ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இனி வந்து மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சோம்னா குழம்பு முடிஞ்சுது வேலை. காய்கள்லாம் நல்லா வெந்துடுச்சுங்க. இனி இதில் வந்து மல்லித்தூள் போகிறேன். மல்லித்தழை அப்படியே மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. மூடி வச்சுட்டு சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.